ஓம் சாந்தி. பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளையும் பாவனமாக ஆவதற்கான இந்த படிப்பு எல்லா படிப்புகளை விடவும் சுலபமானது. இதை குழந்தைகள், வாலிபர்கள், முதியவர்கள் அனைவரும் படிக்கக்கூடும் முடியும். எண்பத்தி நான்கு பிறவிகள் பற்றி மட்டும் அறிந்து கொள்ள வேண்டும், அவ்வளவே. கேள்வி: ஒவ்வொருவரும் சிறியவரோ பெரியவரோ எந்த ஒரு பயிற்சியை அவசியம் செய்ய வேண்டும்? பதில்: ஒவ்வொருவரும் முரளியை நடத்துவதற்கான அபியாசம் அவசியம் செய்ய வேண்டும். ஏனெனில் நீங்கள் முரளிதரனின் குழந்தைகளாவீர்கள். முரளி நடத்துவதில்லை என்றால் உயர்ந்த பதவியை அடைய முடியாது. யாருக்காவது கூறிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் வாய் திறந்துவிடும். நீங்கள் ஒவ்வொருவரும் தந்தைக்கு சமமாக அவசியம் ஆகவே ஆசிரியராக வேண்டும். என்ன படிக்கிறீர்களோ அதை பிறருக்கும் கற்பிக்க வேண்டும். சிறிய குழந்தைகளுக்கும் இந்த கல்வியை கற்பிப்பதற்கான உரிமை உள்ளது. அவர்கள் கூட எல்லையில்லாத தந்தையின் ஆஸ்தியை பெறுவதற்கான உரிமை பெறுவார்கள். ஓம் சாந்தி. இப்பொழுது சிவபாபாவின் ஜெயந்தி வருகிறது. அது பற்றி எப்படி என்று எல்லோருக்கும் புரிய வைக்க வேண்டும். தந்தை உங்களுக்கு புரிய வைத்துள்ளார், அதே போல நீங்கள் பின் மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். முதல் நம்பரில் வருபவர்கள் தான் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுப்பார்கள் என்பதை யாருக்கு இந்த ஞானம் இருக்கிறதோ அவர்களே புத்தி மூலம் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். முதலில் உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர்கள் என்று லட்சுமி நாராயணனை கூறுகிறார்கள் அல்லவா? ஆத்மாவாகிய நாம் கூட புள்ளி வடிவமாக சிறியதாக உள்ளோம். அப்படியின்றி மேலே சென்றீர்கள் என்றால் பெரியதாகிவிடும், கீழே சிறியதாக ஆகிவிடும் என்பதல்ல. அதுவோ பிந்து சொரூபமாகும். மேலே சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு பார்ப்பதற்கு கூட தெரியாது. பிந்து ஆவார் அல்லவா? பிந்து புள்ளி எப்படி தெரிய வரும்? இந்த விஷயங்கள் பற்றி குழந்தைகள் நல்ல முறையில் சிந்தனையும் செய்ய வேண்டும். ஆத்மாவாகிய நாம் சரீரத்தின் மூலமாக பாகத்தை ஏற்று நடிப்பதற்காக மேலே இருந்து கீழே வந்துள்ளோம். இப்பொழுது எப்படி நீங்கள் புரிந்துள்ளீர்களோ அதே போல பிறருக்கு புரிய வைக்க வேண்டும். பாரதத்தை தான் வந்து சொர்க்கமாக ஆக்குகிறார். பாரதம் தான் முதல் தேசமாகும். முதலில் இருந்த பாரத தேசத்திற்குத்தான் சொர்க்கம் என்று கூறப்படுகிறது. பாரதத்தின் ஆயுள் கூட அளவுக்குட்பட்டது. லட்சக்கணக்கான வருடங்கள் என்று கூறுவதோ எல்லையில்லாததாகிவிடுகிறது. லட்சக்கணக்கான வருடங்களின் எந்த ஒரு விஷயம் கூட நினைவில் வரவே முடியாது. புதிய பாரதமாக இருந்தது, இப்பொழுது பழைய பாரதம் என்றே கூறுவார்கள். பாரதம் தான் புதிய உலகமாக ஆகிவிடும். இது அனாதி அமைந்த அமைக்கப்பட்ட நாடகமாகும். இவை எல்லையில்லாத விஷயங்களாகும். இவை அனைத்தும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்குள் வந்து விடுகின்ற வந்துள்ளன மற்ற தர்மங்கள் எல்லாம். அதில் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது வருடம் கலியுகம். எல்லா கணக்கும் உங்கள் உள்ளதல்லவா? அப்படின்று சிருஷ்டியின் ஆயுளே ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆகும் என்பதெல்லாம் அல்ல. யார் முதன் முதலில் சத்தியுகத்தில் வருகிறார்களோ அவர்களுக்கு அவசியம் எல்லோரையும் விட நீண்ட ஆயுள் இருக்கும். கல்பமே ஐயாயிரம் வருடங்களினுடையதாகும். ஆயுள் கூட அந்த அளவுக்கு தான் இருக்கும். எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் என்று கூறிவிடுகின்றனர் சிலர். கல்பத்தின் ஆயுள் கூட லட்சக்கணக்கான வருடங்கள் என்று கூட கூறிவிடுகிறார்கள். யாரும் இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். இவ்வளவு பெரிய உலகம் இருக்கவே முடியாது. எனவே அவையெல்லாம் அஞ்ஞானமாகும். வரதான் தூய்மை எனும் உயர் தாரணை மூலம் ஒரு தர்மத்தின் சம்ஸ்காரம் உள்ள ராஜ்ய அதிகாரி ஆகுக. ஸ்லோகன்: எவருடைய உண்மையான அன்பு ஒரு பரமாத்மாவிடம் இருக்குமோ அவரே வெற்றி ரத்தினமாகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சிவபாபாவின் ஜெயந்தியை பற்றி இறைவன் தன் தந்தை சிவபரமாத்மா மிக தெளிவாக கூறுகிறார். அதை பற்றி பார்ப்போம். இப்பொழுது சிவபாபாவின் ஜெயந்தி வருகிறது. அது பற்றி எப்படி என்று மற்றவர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். தந்தை உங்களுக்கு புரிய வைத்துள்ளார், அதே போல நீங்கள் பின் மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அப்படியின்றி பாபா எப்படி உங்களுக்கு கற்பிக்கிறாரோ அப்படியே மற்றவர்களுக்கும் கற்பிப்பார் என்பதெல்லாம் அல்ல. உண்மையில் நாம் சிவ ஜெயந்தி கொண்டாடுகிறோம். நாம் பெயர் கூட சிவனுடையதைத்தான் எடுக்கிறோம். அவரோ இருப்பதே நிராகாரமானவராக, உடலற்றவராக. அவர் சிவன் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் அவர்களோ சிவனோ பிறப்பிறப்பற்றவர். அவருக்கு பிறகு ஜெயந்தி எப்படி ஆகும் என்பார்கள்.
எப்படி வரிசை கிரமமாக கொண்டாடி கொண்டே வருகிறார்கள், கொண்டாடி கொண்டே இருப்பார்கள் என்பதை நீங்களே அறிவீர்கள். எனவே அவர்களுக்கு தெளிவாக புரிய வைக்க வேண்டும். தந்தை வந்து இந்த உடலை, பிரம்ம பாபாவுடைய உடலை ஆதாரமாக எடுக்கிறார். வாயோ அவசியம் வேண்டும். எனவே கௌமுக் பசுவாய்க்கு மகிமை அவ்வளவு உள்ளது. இந்த ரகசியம் சிறிது கடினமானது. சிவபாபாவின் தொழில் பற்றி புரிய வைக்க வேண்டும். நம்முடைய எல்லையில்லாத தந்தை வந்து விட்டார். அவரிடமிருந்துதான் நமக்கு எல்லையில்லாத ஆஸ்தி கிடைக்கிறது. உண்மையில் பாரதத்திற்குத்தான் எல்லையில்லாத ஆஸ்தி இருக்கிறது, வேறு யாருக்கும் இருப்பதில்லை. பாரதத்திற்குத்தான் உண்மையான கண்டம் என்று கூறப்படுகிறது. மேலும் தந்தையை கூட சத்தியம், அதாவது ட்ரூத் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த விஷயங்களை புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. ஒரு சிலருக்கு சீக்கிரம் புரிவதில்லை, ஒரு சிலர் சட்டென்று புரிந்து கொண்டு விடுகிறார்கள். இந்த யோகம் மற்றும் கல்வி இரண்டுமே நழுவிவிடக்கூடிய விஷயங்களாகும். அதில் கூட யோகம் அதிகமாக நழுவி விடுகிறது. ஞானமும் புத்தியில் இருக்கவே இருக்கிறது. மற்றபடி நினைவைத்தான் அடிக்கடி மறக்கின்றார்கள். இதனையெல்லாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. வேத சாஸ்திரங்கள் துவாபர யுகத்தில் இருந்து முனிவர்களால் எழுதப்பட்டதாகும். அதை பற்றி சிவபாபா உள்ளே இருக்கக்கூடிய சாஸ்திரங்களின் ரகசியத்தை எவ்வளவு தெளிவாக எடுத்து விளக்குகின்றார் பாருங்கள். இந்த லட்சுமி நாராயணர் எல்லையில்லாத ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள் சத்தியுகத்தில். இவர்கள் இந்த ஆட்சியை எப்படி பெற்றார்கள் என்று கேட்கும் அளவிற்கு இந்த விஷயங்கள் யாருடைய கனவிலும் கூட கிடையாது. அவர்களிடம் பியூரிட்டி இருந்தது. பியூரிட்டி என்றால் தூய்மை. கனவில் கூட இந்த விஷயங்கள் யாருக்கும் தெரியாது. எனவே ஆயுள் கூட அவர்கள் தூய்மையாக இருந்ததால் நீண்டதாக இருந்தது. நாம் தான் யோகியாக இருந்தோம். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்தெடுத்து போகி ஆகிவிட்டோம். போகி கூட அவசியம் ஆக வேண்டியுள்ளது. இவர்கள் கூட அவசியம் புனர்ஜென்மத்தில் வந்திருக்கக்கூடும் என்பதை மனிதர்கள் அறியாமல் உள்ளார்கள். துவாபரயுகத்தில் எழுதப்பட்ட வேத சாஸ்திரங்கள் எல்லாம் பின்னால் வந்தவை, சத்தியுகத்தில் இருந்ததல்ல. இந்த வேத சாஸ்திரங்கள் ஆகியவை எல்லாம் பின்னால் உருவாக்கப்படுகின்றன. விநாசம் ஆகிவிடும் பொழுது இவையெல்லாம் ஹோல் லாட் ஒட்டுமொத்தமாக எரிந்து போய்விடும். சத்தியுக திரேதாவில் எந்த ஒரு புத்தகம் இருக்காது. பிறகு பக்தி மார்க்கத்தில் உருவாகிறது. எவ்வளவு பொருட்கள் செய்கிறார்கள்.
ராவணனையும் பொம்மை செய்து உருவாக்குகிறார்கள். ஆனால் அறிவு இல்லாமல் ஒன்றுமே கூற முடியாமல் உள்ளார்கள். இதை ஒவ்வொரு வருடமும் உருவாக்குகிறார்கள் மற்றும் எரிக்கிறார்கள். எனவே அவசியம் இவர் பெரிய எதிரி ஆவார் என்று தந்தை தெளிவாக புரிய வைக்கிறார். ஆனால் எதிரி எப்படி என்பது யாருக்கும் தெரியாது. அவர்கள் கதையில் ராமாயணத்தில் சீதையை கடத்தி கொண்டு போய்விட்டான், எனவே ஒருவேளை எதிரி போலும் என்று நினைக்கிறார்கள். ராமருடைய சீதையை கடத்தி கொண்டு போகிறார் என்றால் பெரிய கொள்ளைக்காரன் ஆகிறான் அல்லவா? எப்பொழுது கடத்தினார்? திரேதா என்று கூற வேண்டுமா, இல்லை திரேதா கடைசியிலா? இந்த விஷயங்கள் பற்றி சிந்திக்கப்படுகிறது. எப்பொழுது கடத்தி இருக்க வேண்டும்? எந்த ராமரின் சீதை கடத்தப்பட்டார்? ராமர் சீதையினுடையதும் ராஜதானி நடந்ததா என்ன? ஒரே ஒரு ராமர் சீதை தான் வந்து கொண்டிருப்பார்களா என்ன? சிந்தித்து பாருங்கள். இதனை சாஸ்திரங்களின் ஒரு கதை போல எழுதிவிட்டுள்ளார்கள். எந்த சீதை என்று சிந்திக்கப்படுகிறது. ராமர் சீதையில் பன்னிரண்டு நம்பர்கள் இருப்பார்கள். எனவே எந்த சீதையை கடத்தினார்? அவசியம் பின்னால் இருப்பவராக இருந்திருக்கக்கூடும். இவர்கள் ராமரின் சீதை கடத்தப்பட மாட்டார் என்று கூறுகிறார்களே. இப்பொழுது ராமருடைய ராஜ்யத்தில் முழு காலமும் ஒரே ஒருவருடைய ராஜ்யம் இருக்கவே இருக்காது. அவசியம் பரம்பரை இருந்திருக்கும். எனவே எந்த நம்பரின் சீதை கடத்தப்பட்டார்? இவை அனைத்தும் மிகவுமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும் என்று தந்தை கூறுகின்றார். குழந்தைகளாகிய நீங்கள் மிகவும் குளிர்ந்த தன்மையுடன் எந்த ஒருவருக்கும் அனைத்து ரகசியங்களையும் புரிய வைக்க வேண்டும். மேலும் ராவணனுக்கு அவசியம் மனைவி கூட இருந்திருக்கக்கூடும். மண்டோதரி என்று காண்பிக்கிறார்கள் கதையில். மண்டோதரிக்கு கொடும்பாவி செய்து எரித்ததாக ஒரு பொழுதும் எங்கும் பார்க்கவே இல்லை. எனவே இது இருப்பதே பொய்யான மாயை, பொய்யான சரீரம் என்று தந்தை வந்து புரிய வைக்கிறார். இப்பொழுது நீங்கள் பொய்யான மனிதனிலிருந்து உண்மையான தேவதையாக ஆவதற்காக அமர்ந்துள்ளீர்கள். எனவே இவ்வளவு ரகசியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வேத சாஸ்திரங்களில் இருக்கக்கூடியதை கேள்விக்குறியாக சிந்தித்தவர்களை தெளிவுபடுத்துகின்றார். ஓம் சாந்தி.
மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். மம்மா உங்கள் தோற்றம் கண்டதும் நாங்கள் கற்ற பாடம் கம்பீரம் கம்பீரம். கருணை பொங்கும் விழிகள் ரெண்டால் மாயை உலகை வேட்டையாடிய ஞான தேவியே எங்கள் மம்மா, சிவசக்தி நீயே எங்கள் மம்மா, ஞான தேவியே எங்கள் மம்மா, சிவசக்தி நீயே எங்கள் மம்மா. மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். ஞானத்தின் கடலையே விழுங்கிவிட்ட வெண்குழலே, நான் மறையின் நாயகனே புகழ் பாடும் பூங்குழலே, சத்தியத்தின் வித்தினிலே துளிர்விட்ட முதலினையே, சமர்ப்பணத்தின் தத்துவத்தை நிலைநாட்டிய தூரிகையே, இல்லறத்தை நல்லறமாய் புதுப்பிக்கும் போர்க்களத்தில் நீதியின் முன் நின்றாயே, உன் நெஞ்சுரத்தால் வென்றாயே. இன்றெடுத்த தாய்க்கும் கூட தாயான அதிசயமே, தரணியெல்லாம் புகழ் பாடும் ஜெகதாம்பா உன் நாமம். உன் மலர் பாதம் தாங்கியது இப்பூமி செய்த தவமம்மா, உன் வாழ்க்கையதை வாசிப்பது நாங்கள் செய்த தவமம்மா. மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். மம்மா உங்கள் தோற்றம் கண்டதும் நாங்கள் கற்ற பாடம் கம்பீரம் கம்பீரம். அஞ்ஞான இருளகற்ற அவதரித்த ஆண்டவனை அடையாளம் கண்டுணர்ந்து அகிலத்துக்கு உரைத்தாயே. பரம்பொருளின் அஸ்திரமாய் மூவுலகை வலம் வந்தாய். பிராமணரின் கவசமென காலமெல்லாம் நீ இருந்தாய். ஆன்மாவின் மேன்மையெல்லாம் உன் வாழ்வில் ஜொலிக்குதமா. ஞான யஜ்ஞத்தை வளர்ப்பதிலே உன் வாழ்க்கை ஒரு பாடமம்மா. ஞானத்தின் வேலிலே நீ உதித்தாய் ஒளிமயமாய். இறை ஞானத்தை சபையேற்ற நீ வித்திட்டாய் எத்திசையும். நீ பிறப்பெடுத்த பரம்பரையில் பிறந்ததெங்கள் பெருமையம்மா. நீங்கள் ஆளப் போகும் ராஜ்யத்தில் நாங்கள் எல்லாம் குழந்தையம்மா. மம்மா என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததும் உருவாகும் வாசம் சமர்ப்பணம் சமர்ப்பணம். மம்மா உங்கள் தோற்றம் கண்டதும் நாங்கள் கற்ற பாடம் கம்பீரம் கம்பீரம். கருணை பொங்கும் விழிகள் ரெண்டால் மாயை உலகை வேட்டையாடிய ஞான தேவியே எங்கள் சிவசக்தி நீயே எங்கள் மம்மா. ஆ ஆ.